புலம்பெயர்ந்த சமூகம் அதனுடைய பங்களிப்புகள் அஹ், பற்றி பார்த்தோமேயானால் அஹ், புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய பழைய மாணவர் சங்கங்கள் பாடசாலைகளில் அஹ், மிதமிஞ்சிய செல்வாக்கை கொண்டிருப்பதான ஒரு தோற்றப்பாடு தெரிகிறதே, அஹ், அதை பற்றி சொல்லுங்களேன்.
இல்ல, இதுல ரெண்டு மாதிரி அதை பார்க்க வேண்டியிருக்கு. புலம்பெயர் நண்பர்கள் எல்லாரையுமே குற்றஞ்சாட்டுவது என்பது என்னுடைய நோக்கம் இல்லை. ஏன்னா உண்மையில புலம்பெயர்ந்த நண்பர்கள் மிக அதிக அளவில் பாடசாலைகளுக்கு உதவி இருக்கிறார்கள்.
ம். ம்.
நான் அந்த கலந்துரையாடல் நடந்த போது அதிபர் சொன்ன பல குறைபாடுகள், என்றால் இப்ப கோயில் திருவிழா காலங்கள்ன்றதுனால புலம்பெயர்ந்த பல நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப அவர்களும் இருந்த இடத்துல அந்த குறைபாடுகளை சொன்ன உடனே பலரும் அந்த பாடசாலைக்கு தேவைப்பட்ட உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
ம்.
அவை அவர்கள் அந்த உதவி என்றது சரியானது, அது தவறுன்றது இல்லை. உம் அவர்கள் மேலாதிக்கம் செய்கிறார்கள் என்றது இங்க இருக்கிற எங்களிடம் உள்ள பலவீனம் தான் காரணமாக இருக்கு.
ம்.
நாங்கள் ஒரு பலமாக இங்க இயங்கிக் கொண்டு இருப்போமாக இருந்தால் புலம்பெயர்ந்த நண்பர்களுடைய உதவி என்றது அதை வளர்ப்பதற்கானதாக இருக்குமே தவிர அவர்கள் ஏதோ மேலாதிக்கத்தை செய்கிறதுக்கு முயற்சிக்கிறார்கள் என்பதாக அது அமையாது.